ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட 9th December Day 65ஓட ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா இந்த வீக் கோர்ட் சீனுன்றதுனால ஜட்ஜஸாக வந்துட்டு அமித் அண்டு இவங்க திவ்யா இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு ஏதோ ஒரு வழக்கு வந்திருக்கு. அது வந்து வினோத், ஆதிரை அவங்க ரெண்டு பேரும் தான் அந்த வழக்கில் இருக்கிறாங்க. ஆதிரைக்கு சப்போர்ட்டாக அரோரா வந்துட்டு வாதாடுறாங்க. இந்த பக்கம் வினோத்துக்கு சப்போர்ட்டாக விக்ரம் வாதாடுறாரு. அப்போ வந்துட்டு இங்கே பாருங்கள், எனக்கு ஆதிரைக்கு சொல்லணும் இல்லை வினோத்துக்கு சொல்லணுன்ட்டுலாம் இல்லை, எந்த பக்கம் நியாயம் இருக்கோ அந்த பக்கம் நான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி திவ்யா சொல்லிட்டு இருக்காங்க ஜட்ஜாக. அப்போ வந்து பாரு ஏதோ பேசிடுறாங்க. அதுக்கு வந்துட்டு கடுப்பாயி அமித் வந்துட்டு, பாரு பேசாமல் இருக்கிறதா இருந்தால் இருங்க, இல்லாட்டி போயிட்டே இருங்க, நாங்கள் பேசணுமா வேணாமான்னு சொல்ல, ஓகே நீங்கள் ஜட்ஜுன்றதுனால தான் நான் அமைதியாக இருக்கேன், I respect honourable court அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த இது ஒரு டாஸ்க்கை கூட உருப்படியாக யாரையுமே ஆட விடக்கூடாதுன்ற குறிக்கோளில் பாரு இருக்காங்க போல இது. அதுக்கப்புறம் அவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணி அவங்க மட்டும் நல்ல பேர் தட்டிட்டு போயிடறாங்க, மிச்சவங்க எல்லாம் கெட்ட பேர் வாங்கிக்கிறாங்க. அவங்களால அது தெரியாமல் மொத்த பயப்புலையும் விளையாடிட்டு இருக்குன்னு தான் தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.